ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணிட்டா கேசம் கருகருன்னு ஆயிடுமோ என்னவோ அப்படின்னா எனக்கு அந்த மந்திரத்தை சொல்லுங்களேன்னு ஒரு அம்மா கேட்கிறா என்கிட்ட. அப்படி ஒரு கருகருங்கிற ஒரு கேசம் கருகருன்னு ஆகிறாப்புல ஒரு மந்திரம் இருக்கோ என்னவோ. ராமருக்கு தைலத்தாலையும் கருகருன்னு ஆகலே, மந்திரத்தாலும் கருகருன்னு ஆகலே, இயற்கையாகவே கருகருன்னு இருக்கக்கூடிய கேசம். கேராயில் தடவினதுனாலேயோ பூச்சூட்டின்றதுனாலேயோ சுகந்தம் என்று சொல்ல முடியாது. ஸ்ரீராமர் இப்பொழுது பிரம்மச்சாரி பையனா இருக்கிறதுனாலே பூ வச்சுக்க மாட்டார். கேராயில் தடவிக்கிறதுக்கும் காட்டுல வசதி போராது. ஆனால் இது எந்த ஹேராயினுடைய சுகந்தமும் இல்லை, எந்த பூவினுடையும் சுகந்தம் இல்லை. ஒரு சுகந்தம் மூக்க தொலைக்கிறது. அதிகமான சுகந்தமா இருந்தா நெடி கூட இருக்கும். அந்த நெடி இல்லை, தும்மல் வரல, ரொம்ப இன்பம் வருகிறது. அது என்ன சுகந்தம் என்றுதான் சீதை குனிஞ்சு பார்த்தாள். இந்த கேசத்தினுடைய சுகந்தமா, ராமருடைய கேசத்தினுடைய சுகந்தமாம். மைவண்ணனரும் குஞ்சி. அந்த கேசத்தை இப்படி பார்த்தா திரிசீர்ஷவான் என்று ராமாயணத்துல சொல்றாள். மற்றொரு இடத்துல ஹனுமானே ராமருடைய கேசத்தை வர்ணிக்கும் பொழுது திரிசீர்ஷவான் என்ன அப்படின்னால் அந்த கேசம் மூன்று சுருட்ட உடையதா இருக்குமா. ஒவ்வொரு கேசமும் மூன்று மூன்று சுருட்டை, மூன்று மூன்று சுருட்டை, மூன்று மூன்று சுருட்டை இருந்தா என்னதான் வாரினாலும் சுருட்டெண்டு இப்படி இருக்குமா, சுருட்டெண்டு இப்படி இருக்குமா, என்னதான் வாரினாலும். அதுதான் குஞ்சி என்று சொல்லுகிறார். குஞ்சிதமான கேசங்கள், சுகந்தமான கேசங்கள், கிருஷ்ண கேசங்கள். மைவண்ணனரும் குஞ்சி குழல் பின் தாழேகே. அத்தகைய கேசத்தை கட் பண்ணி விட்டுடாவே, அப்படியே தலையில பாதி தலை தெரிகிறாப்புல, பாதி கேசம் தெரிகிறாப்புல கட் பண்ணி விட்டுடாமே, அது அப்படியே நீள விட்டிருக்கிறதுனாலே பின் தாழேகே, பின்னாடி தாழ்ந்து இருக்க அவருடைய முகத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கு இல்லையா அந்த கேசம். அப்படியே அந்த அழகான கேசத்துல காதுல போட்டுருக்கிற வைரக் கடுக்கன் மகரம் சேர்குழை இருபாடிலங்கியாட.
ரத்தனங்கள் பலவிதமானது. இதுல மகர ரத்தனம் காது குண்டலத்துக்கு உபயோகமானது. நாகரத்னம் இருக்கு, கஜரத்னம் இருக்கு. யானையினுடைய வயசான யானையினுடைய தந்தத்திலிருந்து ஒரு ரத்தனம் உண்டாகும், கஜரத்தனம், கஜமுத்து. முத்தின யானையினுடைய மஸ்தகத்திலேருந்து ஒரு முத்து உண்டாகும், கஜமுத்துன்னு. வயசான பாம்புகளுடைய தலையில ஒரு முத்து உண்டாகும், அதுக்கு நாகரத்னம்னு பெயர். மிகவும் வயதான மகரம், அதனிடத்திலேருந்து, மகரம்னா முதல்ல, அதனிடத்திலேருந்து ஒரு ரத்தனம் உண்டாகும், அதுக்கு மகர ரத்தனம். அந்த ரத்தனங்களாலே குண்டலம் சாத்திக்கிறது தான் மகர குண்டலம் என்று பெயர். இதெல்லாம் மகாவீரர்களுக்கு உச்சிதமானது. யானையை அடக்கி யானையின் இடத்திலே இருந்து கஜரத்னத்தை எடுக்கிறதோ, கருநாகத்தையும் வென்று அதனிடத்திலே இருந்து நாகரத்னத்தை எடுக்கிறதோ, ரத்தனத்தினுடைய வேல்யூ, ரத்தனத்தினுடைய அழகு அதை காட்டிலும் தங்களுடைய வீர செயலை நிரூபிக்கும்படியாக அரசர்கள் புறத்தியாரிடத்துல தானம் வாங்க மாட்டார்கள். அவர்கள் தாங்களே சம்பாவிச்சு தாங்களே பூஷணமாக போட்டுக்கிறது அவர்களுக்கு ஒரு வீர செயல் அல்லவா? அதுபோல மகர ரத்தனம் தன்னுடைய காதுகளிலே பகவான் போட்டிருக்கிறார். மகர குண்டலம், மகர குண்டலம், மகர குண்டலம் என்று அடிக்கடி கண்ணனையோ ராமனையோ நாராயணனையோ கூட மகர குண்டலம்னு சொன்னா தானே வென்று அந்த ஒரு ரத்னத்தை எடுத்து காதுல போட்டுக்கணுங்கிறதானே அவளுடைய வீரச் செயலை நிரூபிக்கும்படியான காரியம் அப்படின்னு சொன்னா, எப்பொழுது எந்த மகரத்தை ஜெயிச்சு ரத்னத்தை எடுத்து காதுல போட்டுண்டார் அப்படின்னா, அன்றொரு நாள் கஜேந்திரன் திருவடியை புடிச்சவனாக்கக்கூடிய அந்த மகரத்தை அடிச்சார் இல்லையா, அந்த வீர செயல். அதனிடத்துல ரத்தனம் இருந்ததாம். அந்த ரத்தனத்தை எடுத்து நாராயணன் போட்டுண்டாராம். அப்புறம் அதுல இருந்து ராமாவதாரத்துல போட்டுண்டாராம், கிருஷ்ணாவதாரத்திலையும் போட்டுண்டாராம். ஏனால் அது ஆதி மூலமே என்கிற தன்னுடைய பெருமையை நிரூபணம் பண்ற வீர செயலா இருக்கிறதுனாலே அந்த மகரம் சேர்க்குழை, அந்த மகர குண்டலம் மின்னும், நாளுக்கு நாள் மின்னும். மகரம் சேர்க்குழையே இருபாடிலங்கியாட, இரண்டு காதுகள்லையும் இப்படியும் அப்படியும் திரும்பும் பொழுது மினுக்கிறது. அது பின்னாடி வேட கரு கரு கருன்னு பேக்ரவுண்ட் மாதிரி பின்னாடி கேசம் இருக்கா, முன்னாடி இரண்டு மகரம், இரு சுடரு இருபுறத்தேந்தின்னு கம்பராமாயணத்துல சொன்னான். அந்த முக கமலம் நன்றாக பளிச்சுன்னு தெரிகிறாப்போல சங்கு சக்கரங்களை ஏந்தினான்னு கம்பராமாயணம். அவ்வளவு எண்ணத்துக்கு சிரமம்.
இப்பொழுது ராமாவதாரம் அல்லவா, நாலு கையை காட்டி தான் சீதையை மயக்கணுமான்னு. அந்த சங்கு சக்கரத்தினுடைய சுடர் போலே காதுகள் இருக்கக்கூடிய இரண்டு மகர குண்டலத்தினுடைய சுடர் அந்த முக கம.